மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி வெளியே விட்டுட்டு வந்துடணும். குடும்பத்தில் அதை கொண்டு வந்து மிக்ஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி நாட்களில் கோபதாபங்கள் இருக்கும். வீட்டில் குடும்பத்துலேயும் சரி, வெளியும் சரி, வெளி வட்டாரங்கள்லையும் சரி, உங்களுடைய பேச்சில் கண்டிப்பாக என்ன பண்ணணும், ஹனி எடுத்து பெயிண்ட் பண்ணணும். எந்த அளவுக்கு தேனை எடுத்து நீங்கள் உங்கள் உங்கள் நாக்கில் தடவிட்டு பேசுகிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. ஏன்னா ஒரு சில வார்த்தைகள் நமக்கே தெரியாமல் ஒரு ஆக்ரோஷத்தை கொடுத்துடலாம். அது லாஸ்ட்டில் நமக்கு நிறைய இடையூறுகளை கொடுக்கலாம், தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக இன்றைய நாள் செயல்படுவது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அதுவும் ரொம்ப முக்கியமாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சிவபெருமான உங்கள் நாக்கில் துதித்தால் எல்லா விதமான சங்கடங்கள் நிவர்த்தியாகக்கூடிய அற்புதமான நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் முடிஞ்சவங்க மற்றவங்க சொல் பேச்சை கேட்டு நடப்பது உங்களுக்கு வெற்றியை தரும், பொருளாதாரத்தில் ஏற்றத்தை தரும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.